வணக்கம் மக்களே. இந்த வருஷத்துக்கான அறுவடையை வந்து நம்ம பூசணிக்காயிலிருந்து ஆரம்பிச்சாச்சு. இந்த வாட்டியாவது எப்படியாவது காய் தோட்டம் போட்டோன்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். காய் தோட்டம் எனக்கு கனவு தோட்டமாகவே போயிடுச்சு. நான் எப்பவும் சொல்கிறது தான், இயற்கைக்கு நம்ம கொஞ்சம் செஞ்சோன்னா போதும், இயற்கை அதை நமக்கு பல மடங்காக திருப்பி தரும்னு சொல்லிட்டு. பூசணி விதை வந்துட்டு நான் விதைப்புக்கு இதை போடவே கிடையாது. விதைப்புக்காக கழுவி எடுத்து வைக்கும்போது வந்துட்டு இது கீழே செதறி போய் சிந்தி விழுந்தது தான். அது முளைச்சி காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நான் இன்னும் பூசணி விதையை விதைக்கவே முடியல காய்க்கா. அடுத்த பூசணி விதைப்பு எங்கே பார்த்தீங்க அப்படின்னா, இது ஆறு மாதத்துக்கு முன்னாடி பூ நடவு செஞ்சுருந்தோம். அப்போ வந்துட்டு சரி சைடில் வந்து வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நட்டிருந்தது. அது வந்து முளைக்க முடியாமையே போய் அந்த ஆனால் அந்த விதைகள் வந்துட்டு உள்ள உயிரோடு இருந்திருந்திருக்கு. அடுத்து தக்காளி நடவு பண்ணி இப்போ முளைச்சி வந்துருந்துருக்கு. இப்போ முளைச்சி வந்து மறுக்க காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு நமக்கு. நானும் கிடைச்ச வரைக்கும் லாபம் தான் சொல்லிட்டு இருந்த காய்களெல்லாம் எடுத்துக்கிட்டு நானும் செழியனும் கிளம்பிட்டோம். மயில் கிட்ட தப்பிச்சு, குயில் கிட்ட தப்பிச்சு, குருவி கிட்ட தப்பிச்சு, அணில் கிட்ட தப்பிச்சுன்னு சொல்லிட்டு இந்த பழம் இப்போ தான் எங்கள் கைக்கு கிடச்சிருக்கு. ரெண்டு சீத்தாப்பழ கன்று வச்சு அதில் எத்தனை காய் பிடிச்சாலும் ஒரு காய் கூட முழுசாக கைக்கு கிடைக்காது. ஏன்னா பழம் பழுக்கிற ஸ்டேஜ்லேயே வந்துட்டு இந்த அணில் குயில்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்குதுன்னே தெரியல. பழம் பழுத்த உடனே பாதியை சாப்பிட்டு போயிடும். மிச்சம் போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி இத்த மாதிரி ஆயிருந்திருக்கும். ஏன்னா சீத்தாப்பழம் நமக்கு தெரியாது, ஓப்பன் பண்ணிட்டோம்னாலே ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துட்டு இத்து போயிடும். ஒரு வழியாக ஒரு பழமாவது நம்ம கைக்கு கிடச்சிது. செழியன் அதை பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டோம். ஏன்னா மரத்தில் பழுக்கிற பழம் எவ்வளோ ருசியாக இருக்குன்னு நமக்கு தெரியும். இதுக்கு இப்போ தான் விடிவு காலம் வரணும்னு காத்திருக்குது போல் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு கோயம்புத்தூரில் அக்ரி எக்ஸ்போவில் வந்துட்டு வாங்கின பூச்செடிகள் நடவு பண்ணுறதுக்கு இவ்வளோ காலம் ஆயிக்கிச்சு. ஒரு வழியாக இந்த செடிகளுக்கு இப்போவாவது விடிவு காலம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு செடியெல்லாம் நடலான்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முல்லைச்செடி வந்துட்டு அந்த கவரையும் தாண்டி கீழே வேரோடி இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டிருந்தா நம்ம வச்சிருந்த இடத்துலையே செடி வந்து உயிர் பிடிக்க ஆரம்பிச்சிருந்திருக்கும். செடிகளோ மரங்களோ அது உயிரோட்டம் பிடிக்கிற வரைக்கும் நம்ம காப்பாற்றி விட்டுட்டோம்னா போதும், அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது அது காலத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். செடி நடவில் எங்களை விட ஆர்வமாக செழியன் தான் அதிக ஆர்வத்தோடு இருந்தான். குழி எடுக்கும்போது நான் தான் பறிப்பேன் நான் தான் பறிப்பேன்னு சொல்லிட்டு மம்முட்டி எடுத்துகிட்டு அவன் தான் குழி எடுத்துகிட்டு இருந்தான். நம்ம தலைமுறையில் நம்ம ஒரு நூறு மரக்கன்றாவது நடுறோம் அப்படின்னா அடுத்த தலைமுறையில் அவங்க ஒரு எழுபது மரக்கன்றுகளாவது அவங்க வாழ்நாளில் நடணும். அப்போ தான் அதுக்கடுத்த சந்ததிகளுக்கு அவங்க வாழ்கிறதுக்கு தேவையான சூழ்நிலை கிடைக்கும். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னென்னத்தை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அவங்க வாழ்கிறதுக்கு தேவையான சூழ்நிலையை கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்துட்டு போகணும். மற்றதெல்லாம் அடுத்தபடி தான். ஏன்னா உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான சூழ்நிலையே இல்லைன்னா சொத்து சுகம் சேர்த்து வச்சு என்ன புண்ணியமாக போகுது? இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க.